ஓம் பரக்ரமாய வித்மஹே அபயஹஸ்தாய தீமஹி தன்னோ சுடல ஈச பிரசோதயாத். ஓம் உக்ரரூபாய வித்மஹே மகாசக்தாய தீமஹி. மகாசக்தாய தீமகி, தீமகே இல்லை. தன்னோ சுடல ஈச பிரசோதயாத். ஏ அம்மா மூஞ்ச தொட, உதிரம் பாரு ரொம்ப இருக்குது, அதெல்லாம் தொடச்சிடு இன்னைக்கு கொஞ்சம். ஓம் பரக்ரமாய வித்மகே மகாவீராய தீமஹி தன்னோ சுடல ஈச பிரசோதயாத். இந்த காயத்ரி மந்திரத்தை சுடலையாண்டி, சுடலை மாடன், சுடலை இந்த உபாசனைதாரர்கள் ஒவ்வொரு மாந்திரிக வேலையும் அஷ்டகர்மங்களையும் செய்யும் பொழுது இதை 7 முறை அல்லது 11 முறை நிச்சயமாக சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வாழ்நாள் முழுக்க இந்த சுடலை மாடனை வைத்து வழிபடுபவர்கள் இந்த காயத்ரி மந்திரத்தை காலை மாலை அந்தி சந்தி வேலைகளிலே உரியத்து கொண்டு வர வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுடைய நாடி நரம்புகள் எல்லாம் போதும் போதும் நாடி நரம்புகள் எல்லாம் இந்த பிரணவ மந்திரம், இந்த உயிர் மந்திரம், இந்த உயிர் காயத்ரி சுடலை ஈசனை அழைப்பது, தன்னோடு வைத்து கொள்ளுவதும் சூத்திரம், மிகப்பெரிய சூத்திரம் இது. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். சிவாய நம.